ஃப்ரெண்ட்ஸ், சயின்ஸில் ஒரு 2-3 இம்பார்ட்டன்ட் கொஷின் பாருங்கள். ராமன் விளைவு எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது? இது பார்த்திங்கன்னா ஒத்த ஒளிச்சிதறலை அடிப்படையாக கொண்டது தான் ராமன் விளைவு. இங்கிலீஷ்லேயுமே பார்த்துக்குங்க, கோஹிரண்ட் ஸ்கேட்டரிங். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எந்த கண்டுபிடிப்பிற்காக ஐன்ஸ்டீன் நோபல் பரிசு பெற்றார்? ஐன்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா ஒளிமின் விளைவு, அதாவது ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டுக்காக தான் ஐன்ஸ்டீன் வந்து நோபல் பரிசு வாங்கியிருப்பார். சரிங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நவீன உடற்செயலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன உடற்செயலின் தந்தைனா வில்லியம் ஹார்வி. சரிங்களா? ஆனால் இரைப்பை சார் உடற்செயலின் தந்தைன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பியூமாண்ட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் உறுப்புகளுள் எதிலிருந்து இரத்தம் உறைதலை தடுக்கும் ஹெப்பாரின் உருவாக்கப்படுகிறது? ஹெப்பாரின் பார்த்தீங்கன்னா கல்லீரலில் இருந்து தான் உருவாக்கப்படும். ஹெப்பாரினில் பார்த்தீங்க பாறை அப்படின்னு, பாறைனா இங்கே பாருங்கள் கல், இப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends.